Hello மக்களே, இன்றைக்கி நம்ம பஞ்சமுகி விஷ்ணு கணபதி ஆலயம் தாங்க பார்க்க போகிறோம். இந்த கோவில் என்ன ஸ்பெஷல், கணபதி பெருமாள் விஷ்ணு வடிவில் இருக்கிறாரு, இது எல்லாமே நம்ம பார்க்க போகிறோம், சரிங்களா? லக்ஷ்மி தேவியை மடியில் வேற வச்சுருக்காரு. ஸோ அந்த காட்சி அது எல்லாமே நம்ம வந்து இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இது வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஷீரடி இருக்கு இல்லையா, அங்கேருந்து நாலு கிலோமீட்டர் தாங்க இந்த டெம்பிள். பஞ்சமுகி விஷ்ணு க கண் விஷ்ணு கணபதி. இந்த கணபதியோட கையில் பார்த்தீங்க அப்படின்னா வலது பக்கமாக பார்த்தீங்கன்னா சங்கும், இடது பக்க கையில் சக்கரமும் வச்சுருப்பாருங்க. அது மட்டும் இல்லாமல் அவரோட மடியில் லக்ஷ்மி தேவி தாயை உட்கார வச்சுருப்பாருங்க. ஸோ அது ரொம்ப விசேஷமான ஒரு கோவில் தான். இந்த கோவில் வந்து நான் போகும்போது டிஃப்ரெண்ட்டாக இருந்தது. ஃபஸ்ட்டு வீடியோ எடுக்கும்போது டிஃப்ரெண்ட்டாக இருந்தது. அங்கே வர வீடியோ வந்து அலோடு இல்லை, சும்மா லைட்டாக தான் நான் வந்து எடுத்தேன். இந்த கோவிலில் பார்த்தீங்கன்னா பஞ்ச முகி விஷ்ணு கணபதி இல்லாத ஒரு பதினஞ்சு விநாயகர் வேறு பிரதிஷ்டை பண்ணி வச்சுருக்காங்க பேக் சைடு. அது வந்து ரொம்ப ரொம்ப அழகாக இருந்தது. அதில் ஒரு ஒரு விநாயகர் பேரும் பார்த்தீங்கன்னா தருண கணபதி, பக்தி கணபதி, வீர கணபதி, சக்தி கணபதி, விக்ன கணபதி, சித்தி கணபதி, விஜய கணபதி, உஷிஷ்ட கணபதி, சர்ப கணபதி, ஹோம் ஹோரம கணபதி, லக்ஷ்மி கணபதி, மகா கணபதி, விஜய கணபதி, நித்ர கணபதி, உத்திரவ கணபதி. ஸோ இந்த மாதிரி வந்து பதினஞ்சு கணபதி வந்து அங்கே வச்சுருந்தாங்க. ஸோ அவ்வளோ அழகாக இருந்தது. அது மட்டும் இல்லாமல் இந்த விநாயகர் வந்து இந்த இந்த டெம்பிள் வந்து யார் கட்டினா அப்படின்னா ஹைதராபாத்லேருந்து ஸ்ரீ ஞான ஸ்ரீ சாய் ட்ரஸ்ட்டுன்னு சொல்லிட்டு ஒருத்தவங்க இருக்காங்களாம். அவங்கெல்லாம் அவங்க தான் வந்து இந்த விநாயகர் கோவில் வந்து ஷீரடியில் வந்து கட்டியிருக்காங்கங்க. ஸோ அவ்வளோ அழகாக இருந்தது. நீங்கள் பாபா கோயில் போகிறீங்க அப்படின்னா இந்த டெம்பிள் வந்து மறக்காமல் போய் பார்த்துட்டு வாங்க. வெரி வெரி சூப்பராக இருக்குது. எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது அண்ட் அமைதியாக இருக்குது. அது இல்லாத நீங்கள் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி வந்து லக்ஷ்மி தாயை வந்து மடியில் உட்கார வச்சுருக்க மாதிரி விஷ்ணுவோட ரூபத்தில் கணபதி இருக்கிறதையும் அண்ட் ஆதிசேஷன் மேலே கணபதி உட்கார்ந்துருக்கிறதையும் வந்து நான் இது வரைக்கும் எங்கேயுமே பார்க்கல. இங்கே தான் வந்து ஃபஸ்ட் டைம் வந்து நான் பார்த்துருக்கேன். ஆதிசேஷன் மேலே ஒரு பிள்ளையார் வந்து உட்கார்ந்துருக்காரு அண்டு லக்ஷ்மி தாயை வந்து மடியில் உட்கார வச்சுருக்காரு. நீங்கள் கிட்ட பார்த்தீங்கன்னா நான் இதில் இமேஜ் கொடுக்குறேன், நீங்கள் ஜூம் பண்ணி பாருங்கள். கிட்ட பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும். ஸோ லக்ஷ்மி தாயை வந்து மடியில் உட்கார வச்சுருப்பாரு. அண்ட் அது இல்லாத உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா வலது கையில் வந்து சக்கரமும் இடது கையில் வந்து சங்கும் வந்து வச்சுருப்பார். ஸோ அதுவே வந்து ஒரு பெரிய இதுதான், விசேஷந்தான் இந்த டெம்பிளில். அது வந்து உங்களுக்கு பார்த்திங்கன்னா விஷ்ணுவோட நாமத்தை தான் வந்து குறிக்குது, சரிங்களா? அது இல்லாத அங்கே வந்து மூ மூஷிதன் இருக்கார் இல்லையா, அந்த அவர்கிட்ட வந்து சொல்வாராம் விநாயகர், பக்தர்களுக்கு வந்து என்ன வேண்டுதலோ அதை நிறைவேற்றி கொடு அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அது வந்து மூஷிதன் வந்து நமக்கு நிறைவேற்றுவாராம். அதில் ஒரு ஸ்பெஷல் இங்கே இருக்குது. ஸோ இதுவும் சொல்லியிருந்தாங்க. நான் வந்து அங்கே கே கேட்டபோது இந்த ஹிஸ்ட்ரி வந்து எனக்கு ஒருத்தவங்க சொன்னாங்க. ஸோ அதை வந்து உங்கள் கூட நான் சொல்கிறேன். இதில் ஏதாவது தப்பாக இருந்தால் மன்னிச்சுக்கோங்க, ஏதோ எனக்கு தெரிஞ்சதை நான் சொல்கிறேன். ஸோ நான் வந்து ஷீரடி போயிருந்தப்போ இந்த கோவில் வந்து நான் போயிருந்தேன். ஸோ அங்கேருந்து வெறும் நாலு கிலோமீட்டர் தான். அவ்வளோ அழகாக இருந்தது. அதே மாதிரி நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா பெருமாளோட ரூபத்தில் இந்த விநா விநாயகர் வந்து அமைஞ்சிருக்கார் மக்களே. ஸோ அவ்வளோ ஒரு சூப்பரான பஞ்சமுகி விஷ்ணு கோவில் தான் இது. இந்த கோவில் வந்து நீங்கள் தார நல்லா போயிட்டு நல்லா சூப்பராக என்ஜாய் பண்ணிட்டு வரலாம். அண்டு நீங்கள் என்ன வேண்டுதல் வைக்கிறீங்களோ அது வந்து பலிக்குது அப்படின்னு சொல்லி சொல்லியிருந்தாங்க. அண்டு இது எல்லாமே வந்து அங்கே ஒருத்தவங்க சொன்ன கதையை வந்து நான் உங்களுக்கு சொல்கிறேன். எனக்கு வந்து ஃபுல் ஸ்டோரிஸ் தெரியாது. ஸோ இதுதான் வந்து எனக்கு சொன்னாங்க. இந்த மாதிரி ஆதிசேஷனில் வந்து பிள்ளையார் வந்து இருக்கார். இது வந்து விஷ்ணுவோட வடிவம். அண்ட் லக்ஷ்மி தாயை வந்து மடியில் உட்கார வச்சுருப்பார். சங்கு சக்கரமும் ஒரு ஒரு கையில் வந்து இருக்கும். நீங்கள் உத்து பார்த்தீங்கன்னா அது தெரியும். இந்த வீடியோவில் பிள்ளையாரோட இமேஜ் இருக்குது. ஸோ நீங்கள் உத்து பாருங்கள், அதை ஜூம் பண்ணி பாருங்கள், உங்களுக்கு தெரியும். சரிங்களா? அதே மாதிரி இந்த கோவில், இதே மாதிரி ஒரு கோயில் வந்து ஹைதராபாத்லேயும் இருக்குங்க. நான் அதை அந்த என்னோடய இமேஜும் நான் வந்து பார்த்தேன். ஸோ அதே இதே மாதிரி ஹைதராபாத்லேயும் ஒரு கோவில் இருக்குது. இவங்க வந்து அந்த ஹைதராபாத்து காரங்க வந்து ஸ்ரீ ஞான ஸ்ரீ சாய் ட்ரஸ்ட்டுன்னு ஒருத்தவங்க இருக்காங்க. அவங்க தான் வந்து இந்த கோவிலை வந்து இங்கே வந்து மகாராஷ்டிராவில், அதாவது ஷீரடி பக்கத்தில் இந்த கோவில் வந்து வச்சுருக்காங்க. ஸோ அவ்வளோ அழகாக இருந்தது. அதுக்கப்புறம் உள்ளெல்லாம் நீங்கள் போய் பார்த்தீங்கன்னா ஆஞ்சநேயர் இருக்கார், அண்ட் அம்பாள் இருக்காங்க. ஸோ நான் அதுக்கப்புறம் பால விநாயகர் இருக்கார். ஸோ இது மாதிரி நிறைய விநாயகர் வந்து அங்கே இருக்காங்க. ஸோ டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டாக இது பாருங்கள். இந்த இமேஜில் பாருங்கள், லக்ஷ்மி தாய் அங்கே இருப்பாங்க. அண்டு பஞ்சமுகம் அப்படியே விநாயகருக்கு இருக்கும். அண்டு மேலே வந்து பார்த்தீங்கன்னா பாம்பு வடிவில் அவருக்கு இருக்கும் பாருங்கள். ஆதிசேஷன் வந்து குடைப்பிடிக்கிற மாதிரி இருக்குது பாருங்கள். கீழே வந்து ஆதிசேஷன் மேலே உட்காந்துருப்பார். ஸோ அதனால தான் பஞ்சமுகி விஷ்ணு கோவில் இதுன்னு சொல்லி அழைக்கிறாங்க. அண்டு அது மட்டும் இல்லாமல் பஞ்சமுகத்துக்கும் ஒரு ஒரு அர்த்தம் இருக்குல்ல. நம்ம வந்து சொல்வோம்ல, நீர், நெருப்பு, காற்று, ஆகாயம், பூமி, அந்த மாதிரி இதுவும் குறிக்குது அப்படின்னு சொல்லி சொல்லியிருந்தாங்க. ஸோ வெளியிலலாம் பார்த்தீங்கன்னா நிறைய செ குழந்தைங்களுக்கு விளையாடுறதுக்கு இந்த மாதிரி யானை மாதிரி வச்சுருந்தாங்க. நிறைய பேர் குழந்தைங்களாம் வந்து அது மேலே உட்காந்துலாம் விளையாடிட்டு இருந்தாங்க. ஸோ நான் வந்து பார்த்தேன். இந்த கோவில் எப்படி இருந்தது அப்படிங்கிறத சொல்லுங்கள். அவ்வளோ ஒரு சூப்பரான கோவில். ஷீரடி பக்கத்தில் இது மாதிரி ஒரு கோவில் நிறையா இருக்குது. நாங்கள் வந்து ஒரு ஷீரடி பாபாவை பார்த்துட்டு அதுக்கப்புறமா ஒரு ஒரு நாள் ஃபுல்லாக வந்து இந்த இந்த மாதிரி கோவில்ஸ் எல்லாமே நாங்கள் வந்து போய் பார்த்தோம். நூறுரூபா ஷேர் ஆட்டோன்னு நினைக்க நினைக்கிறேன்.
ஒரு ஆளுக்கு. அதில் வந்து ஃபஸ்ட்டு வந்து இந்த மாதிரி இந்த கோவில், அதுக்கப்புறம் ஆஞ்சநேயர் கோவில், இந்த மாதிரி நிறைய கோவில் வந்து எங்களை கூட்டிகிட்டு போனாங்க. ஸோ அதில் இந்த ஒரு கோவில் சூப்பர் கோவிலுங்க, பஞ்சமுகி விஷ்ணு கணபதி. ஓகேங்களா? பஞ்சமுகி விஷ்ணு கணபதி. ஸோ சூப்பரான கோவில், பார்க்க வேண்டிய கோவில், எல்லாருமே போய் மறக்காமல் பாருங்கள். அண்டு அடுத்து ஒரு சூப்பரான வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். நாளைக்கு இன்னொரு, ஏதாவது ஷீரடியிலேயே வந்து இன்னொரு டெம்பிள் போயிருந்தோம். ஸோ அதை வந்து நான் உங்களுக்கு சொல்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். ஓகேவா? நான் வந்து என்னென்ன டெம்பிள் போயிருந்தேன் அப்படிங்கிறத இந்த வீடியோவில் வந்து உங்கள் கூட ஷேர் பண்ணிக்கிறதுக்கு தான் நான் வந்து போட்டுட்ருக்கேன். மற்றபடி வந்து ரொம்ப ஸ்டோரிஸ்லாம் வந்து ஏதோ கொஞ்சம் கொஞ்சம் தெரிஞ்சதை சொல்கிறேன், அவ்வளோதான். தப்பாக இருந்தால் மன்னிச்சுக்கோங்க. இதுதான் வந்து அங்கே சொன்னாங்க, அதை நான் அப்படியே உங்களுக்கு கேட்டு நான் சொல்கிறேன். Okay, bye.